அதுதான் என்னன்னு தெரியல. பாய், இது என்ன இவ்வளோ கூட்டமா நிக்குது, எதுக்கு பஸ்? இது எதுக்காக இப்படி எடுக்கிறீங்க? வீடு வீடா தானே வருவீங்க டோக்கன் கொடுக்க?
எழுதணும்.
இல்ல இல்ல இவ்வளோ கூட்டத்தை நிப்பாட்டி வச்சிருக்கீங்களே, வீடு வீடா தானே வந்து கொடுக்க சொல்லி உங்களுக்கு உத்தரவு. சொல்லுங்க, இவ்வளோ கூட்டம் எதுக்கு சார்? நான் வீடியோ எடுக்கிறேன், நீங்க இல்ல இல்ல அப்படி இல்ல.
இங்க வாங்க. வீடு வீடா அவர் ஏற முடியாது.
ஆ இல்ல ஏதாவது ஏதாவது ஒரு சம்பவம் நடந்து போச்சுன்னா டிராபிக்
இங்க உட்கார வச்சு லைன்ல நடக்காது, நடக்காது, நடக்காது. எல்லாம் நம்ம ஜனங்க தான், நம்ம ஒண்ணும் நடக்காது.
இல்லைங்க.
அதான் ஒண்ணும் நடக்காது மச்சி பாய்.
ஏங்க இப்ப இது கட்சிக்காரங்க கொடுக்குற மாதிரி ஆயிருங்க.
இல்ல இல்ல, ஆவாது ஆவாது.
வீடு அரு அவங்க அதிகாரி, அவன் ரேஷன் கடை தான் அதிகாரி வந்து வீடு வீடா கொடுக்கணும்.
அவர் ரேஷன் கடையில இருந்து வந்திருக்காரு. ஆமாண்ணே, அவர் ஏற முடியாது, இறங்க முடியாது பாவம். ஒரு ஒரு வீட்டுக்குள்ள ஒரு வீட்டுல அது அது அரசாங்க வேலை.
அப்படி ஆளை எதுக்கு வைக்கிறாங்க? நான் சொல்றது அது ஆஹ் அதுதான் சொல்றேன்.
ஒரு வீட்டுக்குள்ள இவர் நுழைஞ்சிட்டாராக்கும் நம்ம வீட்டுல உள்ள பிள்ளைங்க வந்து அங்கே அவங்க முடிச்சுட்டு வரட்டும்னு இருக்காதுங்க.
நிக்கிறது கிடையாது.
இந்த வீட்டுல உள்ளது உள்ள நுழைஞ்சிருங்க.
அது ஆனா தவறுதான் அது.
உனக்கு தெரியாத விஷயம் தெரியாதா? தெரிஞ்சுக்கிட்டே நீ வீடியோ எடுக்கிற என்ன
இது இல்ல இல்ல இது தவறுதான். இது இது உண்மையிலேயே தவறுதான். இது
சரி, அது அது அரசாங்கம் வந்து கொஞ்சம் யங்ஸ்டரா போடட்டும்.
நல்லது, ஓகே. நீ அப்படி சொல்றீங்க, சரி போங்க. எல்லாம் வீடியோல போக சொல்லுங்க, போங்க.
தவறுதான் அது. அவர் அவர் பண்றது தவறு தலைவரே.
இல்ல இல்ல, அது இப்ப அவரு முடியாதவரு.
முடியாதவருக்கு எதுக்கு அவங்க ஒர்க் பண்றாங்க?
ஆஹ் அப்ப அதுக்கு அது அரசாங்கம் பண்ண வேண்டிய வேலை. அதுக்கு நீங்க ஒரு மனு கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அததான் நம்ம சரி அது நம்ம சொல்லுவோம். அது ஆதாரம் வேணும்ல.
ஆ சரி,
வீடியோ ஆஃப் பண்ணு, வீடியோ ஆஃப் பண்ணு.
இருங்க, இது அப்புறம் ஏங்க இது தவறுங்க.
நல்லது.
இது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. பத்து பேருக்கு வரும், பத்து பேருக்கு வராது. வீடு வீடா வந்து கொடுக்கறது தான் நியாயம்.
இல்ல இல்ல, இப்ப எல்லாருமே நியாயமா நின்னுகிட்டு இருக்காங்க.
அவன் இது வந்து அவனோட வேலை.
அப்படிங்கும் போது
அது அவன் வீடு வந்து கொடுக்கணும். அவன் வீட்டுல வந்து கொடுக்கறது தான் அவனோட வேலை. புரியுதா?
ஆமாண்ணே, தமிழ்நாடு ஃபுல்லா தமிழ்நாடு
இதை நம்மள ஆஹ் வீடு வீடா கொடுக்கணும்ன்றதுதான். வீடு வீடா வந்து கொடுக்கணும்.
வீடு வீடு கொடுக்கணுங்க.
இவனை கூட்டத்தை நிப்பாட்டி வச்சு கொடுக்கறது நீங்களும் வாங்குறீங்க பாருங்க. அவன் அவன் வேலை நம்ம வேலையை போடுதுல.
வீடு வீடா கொடுக்க அந்த அவர் ரெடி.
ஆ ஆமா
ஆனா வீட்டு வாசல்ல நின்று வாங்குறதுக்கு நம்ம ரெடியா முதல்ல?
நம்ம ஆள் பொறுமையா இருப்பாங்களா? பொறுமையா இருக்க மாட்டாங்களா?
ஏங்க வீட்டு வாசல்ல ஏங்க நிக்கணும்?
ஆனா ஒரு ஆள் மட்டும் தானே சொல்லுவோம்.
பக்கத்து வீட்டுல நானே உள்ள போறேன், எனக்கு எழுதி
இல்லங்க, இங்க வந்து
ஏன்னா சம்பந்தமே இல்லாம இங்க பாருங்க இவ்வளவு கூட்டம் நிக்குது. அவன் அவன் தொழிலை விட்டுட்டு இங்க வந்து நின்றுட்டு இருக்காங்க. இல்லைங்க, வீடு வீடா வந்து கொடுக்கறது தான் முறைங்க. இவர் வந்து நம்மளை கூட்டமா லைனா நிக்க வச்சு கொடுக்குறாரு, நீங்களும் வாங்குறீங்க. அப்படி வாங்கக்கூடாது. வீட்டுல வந்து கொடுத்துட்டு அவர் அது கவர்மெண்ட் வேலை. அது
நேரம் நின்றுட்டேன் நானா?
நீங்க நின்றுட்டீங்க, நான் இதை காமிச்சிட்டு போயிடுறேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
ஆ இப்ப வாங்க விட்டுருங்க.
ஆ நான் போட வேண்டிய இடத்துல போட்டுறேன். எனக்கு ஒன்றும் இவங்ககிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ண வேண்டியது இல்லைங்க. இவங்க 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 வேலை, இவங்க வாங்க, இவங்க பண்றதை பண்ணட்டும். நான் எங்க போடணுமோ அங்க போட்டு விட்டுறேன். ஏன்னா வீடு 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 வீடா வந்து கொடுத்து வீடு வீடா எந்த ஒரு அலப்பலையும் இல்லாம கொடுக்கறது தான் அவனோட வேலை. அவன் உட்கார்ந்த இடத்துல கொடுத்துட்டு போறான். நம்மளும் முடிஞ்சு போச்சு.
விடுங்கண்ணே, முடிஞ்சு போச்சு. அவன் நின்ட்டாங்க. விடுங்க, தேவையில்லாம நீங்க கூட
இல்ல இல்ல நீங்க தெரியாம பேசுறீங்க. நான் கொடுத்த அவன் ஏங்க அது தவறுங்க அது.
அந்த பாரு எந்திரிக்கிறாப்ல.
ஏ விடு விடு, அவங்க கியூல நின்ட்டாங்களா, இனிமே என்ன பண்ண முடியும், வீடு வீடா வரப்ப பாத்துக்கலான்றாங்க. விடு நீ வா, நான் சொல்லிட்டேன். இந்த
நூத்தி முப்பது டோக்கன் கொடுத்துட்டாங்களே.
இல்லைங்க ஏங்க எப்படி இருந்தாலும் உங்களுக்கு கொடுத்துதாங்க ஆகணும். வீடு வீடா வந்து கொடுத்துதாங்க ஆகணும். நீங்க ஏங்க கியூல நின்று வாங்குறீங்க? இது என்ன உங்களுக்கு கிடைக்காம போயிட போதா? உங்க அரசு கொடுத்துட்டா ஆ அது எங்களுக்கு ஏங்க இவ்வளவு கூட்டத்தை நிப்பாட்டி வச்சிருக்கான்.
இது வந்து நீங்க கொடுக்க ஆரம்பிக்கும் போதே சொல்லியிருக்கோம்.
நேத்து ஒரு குழந்தை இறந்து போச்சு, உங்களுக்கே தெரியாதா?
அது வந்து அதுதான் காலையிலேயே சொல்லியிருக்கணும்.
அவ வீட்டு உங்க வீட்டு வாசல்ல கியூவா நீங்க கடை வீடே வீடே பூட்டி இருந்தா கூட இல்லைங்க, வீடே பூட்டி இருந்தா கூட வீட்டுல வந்து கொடுத்தாகணும்.
ஐயோ, அது காலையிலேயே சொல்லியிருக்கணும். நீங்க சொல்றது எல்லாமே ரைட்டு.
ஏமா உங்க வீட்டுல வந்து கொடுப்பாமா? இது நிவாரண பொருள் இல்ல, இது அரசு கொடுக்கிற ஆறாயிரம் ரூபா.
அவர் எந்திரிச்சாரு, அவர் எந்திரிச்சிட்டாரு.
அவரு ஆறாயிரம் ரூபா கொடுக்கிறாரு. ஏமா இல்லண்ணா, வீட்டு வாசல்ல வந்து கொடுக்கறது ஆறாயிரம் ரூபா.
என்னாச்சு தலைவரே? கொடுக்கலாம். ஆமா ஆமா ஆமா,
இத இவ்வளவு லைன் நிப்பாட்டி குடுக்குறாங்க, அது தவறு.
மக்கள் தவறு தவறு சிரமம்.
இது புரியுதா?
சரி விடுங்க, நம்ம மக்கள் தான் நிற்கிறாங்க. இதுல போய் நம்ம இது பண்ண முடியாது. ஆமா ஆமா, ஏ நிக்கிற லூசு வாங்கி பாருங்க.
நிக்கிறாங்க இல்ல ஏமா நீ வீட்டுல இப்ப வீட்டுல இல்லைன்னாலும் உன் வீட்டை கதவை தட்டியாவது கொடுத்துட்டு போவாமா? ஆஹ்
வீடு மாறி போயிருக்கிறவங்களுக்கு என்ன செய்வாங்க?
வீடு மாடி இருக்கவங்களும் தேடி கொடுக்கறது அரசாங்க வேலை.
ஐயோ, இங்க பாருங்க, மூணு தெரு மூணு தெருவோட நிப்பாட்டிடுறான்.
அப்படிலாம் கிடையாது.
மூணு தெருல நாலு தெருல போய் நிக்கிறாப்ல.
ஏங்க
இதெல்லாம் ஒரு வேலையாடா அவன்.
ஏங்க நான் ஒரு நிமிஷம்.